வணக்கம்.
Okay sir.
வணக்கம். வழக்கறிஞர் கோபிநாத், தலைவர், இந்து முன்னேற்ற கழகம். இன்று பொறுப்பாளர் அறிமுக கூட்டத்திற்கும் சிதம்பரம் கோயிலில் சாமி தரிசனம் செய்யத்திற்கும் இன்று சிதம்பரம் வந்திருக்கிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழக அரசு சிதம்பரம் நடராஜர் கோயிலை வந்து ஏதோ ஒரு விதத்தில் தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது மற்ற மத உணர்வுகளையும் மற்ற மத சம்பிரதாய சம்பிரதாயத்திலையும் நம்மளுடைய தமிழக அரசு தலையிடுறதில்லை. ஆனால் இந்துக்களுடைய வழிபாட்டு முறையிலும் கோவில்கள்லையும் உடனடியாக தலையிட்டு ஒரு பிரச்சனை ஏற்படுத்துகிறாங்க. இதை வந்து இந்து முன்னேற்ற கழகம் வந்து வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கோயில்களையும் எங்கள் மதத்தையும் காப்பதற்கு சிவனடியார்கள், ஆதீனங்கள் மற்றும் நிறைய குருமார்கள் இருக்கிறாங்க. எங்களுடைய கோயிலையும் எங்களுடைய வளர்ச்சியையும் எங்களுடைய வழிபாட்டு முறையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். உடனடியாக தமிழக அரசு அறநிலைத்துறையை எங்கள் இந்து கோயிலிருந்து வெளியேற்ற வேண்டும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒன்று நடத்தினார். அதை இந்து முன்னேற்ற கழகம் வந்து வரவேற்குது. ஆனால் இவர் மது ஒழிப்பு மாநாடு நடத்துறதுக்கு பதிலாக ஸ்டாலின் அவர்களிடம் சென்று நீங்கள் மதுக்கடை மதுவிலக்கை உடனே அமுல்படுத்தலைன்னா நான் கூட்டணியை விட்டு வெளியில் போகிறேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அது இல்லாமல் ஒரு கண் துடைப்பிற்கு ஒரு மாநாடு நடத்தியிருக்கிறாரு. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அவருடைய சமுதாயத்தை பற்றி நிறைய விஷயங்களை ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, இதே சிதம்பரத்தில் அவருடைய சமுதாய மக்கள் ஏகப்பட்ட பேர் வாழ்கிறாங்க. தங்குவதற்கு சரியான வீடு இல்லை, சரியான வழிகாட்டுதல் இல்லை. கடலூர் சிறையில் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பேர் குற்றவாளியாக, அதாவது வழிகாட்டுதலுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க. அதையெல்லாம் இவர் திருத்தாமல் ஒரு மது ஒழிப்பு மாநாடுங்கிற பேரில் இவர் சமுதாயத்தை பற்றி அக்கறையாக பேசுனது ஒரே வேடிக்கையாக இருக்குது. இந்த சிதம்பரம் தொகுதியில் எம்பி ஆகி கிட்டத்தட்ட அவர் ஒரு அஞ்சு மாதம் ஆயிருச்சு. ஆனால் நன்றி சொல்லவும் கூட அவர் வரலை. இங்கே எம்பி அலுவலகம் ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அது எங்கன்னு தெரியல. ஆக அவர் வந்து ஒரு அரசியல் கட்சிக்காக அவர் இந்த மாநாட்டையும் கட்சியும் நடத்துகிறாருன்னு சொல்கிறேன். இன்றைக்கெல்லாம் இளைஞர்கள் படிச்சிருக்கிறாங்க. ஜாதி பெயரை சொல்லியோ மதம் பெயரை சொல்லியோ யாரும் யாரை ஏமாற்ற முடியாது என்பதை நான் பதிவு செய்வதோடு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதலமைச்சரானதை நாங்கள் வரவேற்கிறோம். இதில் no partiality, no comments. But அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா போலீஸுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். போலீஸ் வந்து ஒரு சுதந்திரமாக செயல்பட விடணும். ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் கூட இந்த தமிழ்நாட்டிற்கு யார் நல்லது செய்வார்களோ அவர்களை இந்து முன்னேற்ற கழகம் இந்து மக்கள் சார்பாக நாங்கள் வரவேற்கிறோம். அப்புறம் அனைத்து கட்சிகளும் பார்த்திங்கன்னா இந்த பாரதிய ஜனதாவை குறை சொல்கிறாங்க. பாரதிய ஜனதாவை குறை சொல்வதற்கு இந்தியாவில் மட்டுமல்ல தமிழகத்திலும் எந்த கட்சிகளுக்குமே தகுதி கிடையாது.
ஏன்னா வாஜ்பாய் காலத்திலிருந்து இன்னைக்கு ஒரு பத்து ஆண்டுகள் ஆயிடுத்து. இன்னை வரை நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி மேலே ஒரு ஊழல் சுமத்த முடியுமா? ஒரு மந்திரிகள் மேலே ஒரு ஊழல் சுமத்த முடியுமா? இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில கட்சிகளுமே ஊழல் சார்ந்த குற்றச்சாட்டில் உள்ளே போய் வந்தாலும் கூட, மூன்றாவது முறையும் இதுக்கு முன்னே வாஜ்பாய் மொத்தம் நாலு முறை ஆட்சி செய்தாலும் கூட ஒரு ஊழலும் கூட நீங்கள் பாரதிய ஜனதா மேலே வந்து சுமற்ற முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நியாயமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. சகோதரர் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய தீவிர முயற்சியால் தமிழகத்திலே மிக சிறப்பான ஒரு பிஜேபியை முன்னேற்றி கொண்டிருக்கிறார்கள். எனது அன்பு சகோதரன் அண்ணன் எச் ராஜா அவர்கள் இப்பொழுது அந்த கொள்கையை கடைபிடித்து மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். நோட்டாவுடன் ஒப்பிட்ட பாரதிய ஜனதா இன்று மூன்றாவது அணியா இரண்டாவது அணியா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் இந்துத்துவாவை எதிர்க்கும் கட்சிகளும் இந்து மக்களை புறக்கும் கட்சிகளும் கண்டிப்பாக மண்ணை கவ்வும். மேலும் சிதம்பரம் நடராஜர் கோயிலை துன்புறுத்தும் பட்சத்திலோ தீட்சிதர்களை துன்புறுத்தும் பட்சத்திலோ நடந்து கொண்டால் அனைத்து இந்துக்களும் அனைத்து இந்து அமைப்புகளும் தெருவில் இறங்கி போராடப்படும் என்பதை இதன் மூலம் எச்சரிக்கை விடுக்கிறேன். நன்றி.
சார், இந்து அறநிலைத்துறை தவறான வழியில் வந்து ரெண்டாயிரம் ஏக்கர் நிலங்களை வந்து கையகப்படுத்திக்கிச்சு அப்படின்னு சொல்லி நடராஜர் கோயில் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அவர்கள் வந்து சரியான எந்த விதமான ஒரு குற்றச்சாட்டுகளுமே நிரூபிக்க முடியாது அப்படிங்கிறதுனால அது ஒரு தவறான குற்றச்சாட்டு. அது நீதிமன்றத்தில் இருக்குது. விசாரணையின் அடிப்படையில் அது உண்மையா பொய் என்பது தெரியும்.
Okay sir.